அனைவருக்கும் வணக்கம். ALP astrologer Shanthi Devi Rajeshkumar. என்னுடைய வாழ்க்கை துணை எப்படி இருக்கும், ஸ்பௌஸ் எப்படி எனக்கு அமைவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. உங்களுடைய ஜாதகத்துல உங்களுடைய ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையை குறியிட்டு காமிக்கும். உதாரணத்துக்கு நம்ம அட்சய லக்னத்துக்கு ஒவ்வொரு லக்னங்கள் மூவ் ஆகும் போதும் அந்த வாழ்க்கை துணையோடைய அமைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்மளால சுலபமாக தெரிஞ்சுக்க முடியும். உதாரணத்திற்கு மிதுன லக்னத்தை அட்சய லக்னமாக போகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, நீங்க உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு எப்படி அமையும் தெரியுமா? உங்களுக்கு ரொம்ப அனுபவமான, உங்களுக்கே அறிவுரை சொல்லக்கூடிய, ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு திறனோட இருக்கக்கூடிய ஒரு பெண் அல்லது ஒரு ஆண் கணவனாகவோ அல்லது மனைவியாகவோ அமைவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ உங்க அறிவை அங்க திணிக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் மைனஸ் ஆகும். அவங்க அனுபவத்தை நீங்க ஏத்துக்கும் போது உங்களுக்கு எல்லாமே பிளஸ் ஆகும். அப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை துணை நீங்க தேடுவீங்க இல்லையா? அப்ப எந்த ஃபீல்டுல இருக்கக்கூடியவங்களா வருவாங்க, அவங்களுடைய குணத்தன்மைகள் எப்படி இருக்கும், அவங்களுடைய நிறம் எப்படி இருக்கும், இது எல்லாமே ஒரு விரிவா அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நம்ம பார்ப்போம். வாழ்க்கை துணை பற்றி நம்ம சொல்ல முடியுமானா நிச்சயமாக அட்சய லக்ன பத்தி இந்த ஜோதிடத்துல நம்மளால சொல்ல முடியும். அதை தெரிஞ்சுக்கணும்னா நீங்க வகுப்பு படிக்கிறதுனாலும் தாராளமா படிக்கலாம். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை துணையினுடைய நிலை நமக்கு பாசிட்டிவா இருக்குமா, சாதகமான பலன்களை தருமா, அவங்களால நமக்கு நன்மைகள் உண்டா அப்படிங்கிற நிலைகளை எல்லாம் இதுல நம்ம நிச்சயமாக தெரிஞ்சுக்க முடியும். நன்றி.